ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான க்ரீமியான mayonnaise எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இனி நம்ம கடையில் வாங்காண்டா வீட்டிலே செஞ்சு பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு முட்டையோட மஞ்சக்கரு வெள்ளைக்கரு ரெண்டையும் சேர்த்தே எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகரையும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வினிகர் இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சை பழத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்தது எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து எடுத்துடலாம். இப்போது நம்ம ஓரளவு மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. இதில் நம்ம இப்போ ஆயில் சேர்க்க போகிறோம். நான் ஒரு கா கப்பு போல் ஆயில் இப்போ சேர்த்துக்கிறேன். இதில் சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் சேர்த்துக்கிறேன். வேறு எந்த ஆயில் நீங்கள் சேர்த்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்காது. சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து பாருங்கள். கரெக்டாக இந்த மயோனஸுக்கு நான் முக்கால் கப் அளவு போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதை நான் ரெண்டு பகுதியாக ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு நான் கா கப் போல் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை அடித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் ஊற்றி அடித்தனால கொஞ்சம் க்ரீமியாக வந்திருக்கு. இனி ரெண்டாவது பகுதி ஆயிலையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். ஆயில் சேர்த்து அடித்து எடுத்தால் நம்மளுடைய mayonnaise ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அடித்தாச்சு. ஒரு சூப்பரான க்ரீமியான mayonnaise ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல மிளகு வேண்டான்னா நீங்கள் நல்ல மிளகு சேர்க்க வேண்டாம். நல்ல மிளகு இருந்தால் கூட கொஞ்சம் டேஸ்ட்டும் மணமும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.